வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் மீனவனில் ஒருவன். அன்பர்களே, நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தேங்காய்பட்டினம் ஹார்பரில் நுழைவாயில் கல்லில் நின்றுட்டு இருக்கிறோம். பல போராட்டத்துக்கு அப்புறமா இந்த புதுசாக போட்டுட்டு வரக்கூடிய நுழைவாயில் கல்லில் நின்றுட்டு இருக்கிறோம். ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு மேலாவே இந்த கல்லை போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. முன்னாடி போட்ட கல் இதுதான். ரொம்ப கரை பக்கத்துலேயே போட்டதுனால இந்த அலையடியெல்லாம் பெருசாக வந்து நிறைய படகுகள்லாம் உடஞ்சி இருபத்தெட்டு உயிருக்கு போய் அந்த டைம்லலாம் நிறைய போராட்டங்கள் பண்ணி அதுக்கப்புறமா தான் இந்த கல் போடுறதுக்கு ஆரம்பித்தாங்க. ஆரம்பித்து இப்போ ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு மேலே ஆகுது. இந்த இது போட்டதுக்கு அப்புறமாவே திரும்ப திரும்ப ஒரு இது அவங்க போடுவாங்க, உடஞ்சி இன்னும் திரும்பவும் எடுத்து போடுவாங்க. அது எதனால் இந்த நுழைவாயில் கல் உடஞ்சிட்டு போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே இந்த ஹார்பரை பொறுத்தளவில் இந்த மாதிரி பெரிய பெரிய கல் தான் போடுவாங்க. இந்த மாதிரி பெரிய கல் போட்டால் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா அலையெல்லாம் ரொம்ப ஃபோர்ஸாக அடிச்சிட்டு இருக்கிற இடம். அதனால் வந்து இந்த மாதிரி இடத்துல வந்து இது ஸ்ட்ராங்காக போடுவாங்க. இது நம்ம பேச்சு நம்ம ஆட்கள் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி அதுக்கப்புறமா தான் இந்த மாதிரி கல்லாம் போட்டுட்ருக்காங்க. அதுக்கு முன்னாடியெல்லாம் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சின்ன சின்ன கல்லாக எடுத்து போட்டு வச்சுருப்பாங்க. அந்த கல்லை பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப சின்னதாக இருக்கும் பாருங்கள். இந்த கல்லெல்லாம் போட்டு அந்த ஹார்பர்லாம் போட மாட்டாங்க, ரொம்ப பெருசான கல்லை வச்சு தான் போடுவாங்க. அந்த பக்கம் அங்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து நம்ம சின்ன சின்ன கல்லாக தான் போட்டு வச்சுருப்பாங்க. இந்த கல் போட்டதுனால, இதுக்கு முன்னாடி போட்டதுனால நம்ம ஒரு சின்ன கல் அலையடி வந்ததுலேயே எல்லாம் உடஞ்சி போய் இந்த பாருங்க, இதில் வந்து உள்ளாடியே போயிருக்கும். ஹார்பர் நுழைவாயில் கல் எப்போவுமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். இந்த மாதிரி சின்ன சின்ன கல்லெல்லாம் போட்டாங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும் பாருங்கள். சின்ன கல்லை அடை அலை அடித்ததுக்கே இந்த நுழைவாயில் வந்து அந்த உடஞ்சி உள்ளாடியே போயிருக்கு பார்த்தீங்களா. இன்னும் நிறைய வேலைகள் இந்த ஹார்பரில் இருக்குது. ஒரு ஐம்பது மீட்ரு அறுபது மீட்ரு இன்னும் உள்ளாடி கடலுக்கு உள்ளாடி இந்த கல் போகணும். இப்போ பார்த்தீங்கன்னா எந்த வேலையும் நடக்காமல் சும்மா தான் இருக்குது. இந்த வீடியோவை நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு ஷேர் பண்ணுவீங்களோ அந்த அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வேலைகள்லாம் ஸ்பீடாக நடந்தால் தான். இப்போ வந்து அவ்வளோவா அலையடிலாம் இல்லாமல் இருக்க போய் தான் இந்த படகுகள்லாம் வந்து நிம்மதியாக போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் அலையடி வந்தாலே நம்ம சேஃபாக உணர்றது வந்து இந்த ஹார்பர் இருக்க போய் தான் நம்ம கடலுக்கு போயிட்டு இந்த ஹார்பரில் பத்திரமா திருப்பி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வருவோம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஹார்பரை பொறுத்த அளவில் நம்ம கரையில் வந்து கொஞ்சம் அலையடி பெருசாக இருந்ததுன்னா இதில் வந்து நம்ம கடலுக்கு போக முடியாது, அந்த அளவுக்கு ஆபத்தாக இருக்கும். இதை நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். எவ்வளோ ஸ்ட்ராங்காக போட முடியுமோ அவ்வளோ ஸ்ட்ராங்காக இந்த ஹார்பரை போடணும். இந்த ஹார்பரில் நிறைய வரி கவர்மெண்ட்டுக்கு கிடச்சிட்ருக்கு. அதை உணர்ந்துக்கிட்டு மீனவர் மக்களோட உயிரையும் மனசில் வச்சுக்கிட்டு இந்த ஹார்பரை ரொம்ப ஸ்ட்ராங்காக போடணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நன்றி அன்பர்களே.